அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். முஸ்லிம்கள் நாம ஆங்கில புத்தாண்டு கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா? இது நமக்கு ஹலாலா ஹராமா? புத்தாண்டு ரீதியாக ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிஞ்சிக்க வேண்டிய அடிப்படையான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றின முழுமையான பதிவு தான் இது. அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக இந்த ஆங்கில புத்தாண்டு நமக்கு கொண்டாடுறது கூடுமா கூடாதாங்கிற டாப்பிக்கை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆங்கில நாள் குறிப்பு, ஆங்கில கேலண்டர்னா என்னங்கிற பேசிக்கான அடிப்படையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது இந்த இடத்துல அவசியம். சரியா நாற்பத்தி அஞ்சு பிசிஇல ஜூலியஸ் சீசருங்கிற ஒரு கிறிஸ்தவ மன்னரால் சூரிய நாள் குறிப்பை மையமாக வச்சு தான் இந்த ஆங்கில கணக்கெடுப்பு, ஆங்கில நாள் குறிப்பு அப்படிங்கிற ஒன்று உலகத்துக்கு அறிமுகமாகுது. அந்த ஆங்கில மாதங்களுடைய பெயர்களே நம்ம கவனித்து பார்க்கலாம். ஜனவரி, பிப்ரவரிங்கிற அந்த மாதங்களே பாருங்களேன். ஜூலைங்கிற பெயரே அந்த அந்த ஆங்கில குறிப்பு, ஆங்கில நாள் குறிப்பை கொண்டுட்டு வந்த ஜூலியஸ் சீசர் கொண்டுட்டு வந்ததுனால தன்னுடைய பெயரை ஜூலைன்னு வச்சார். அவருக்கு பின்னாடி வந்த அகஸ்டஸ் சீசருங்கிற ஒரு மன்னர் அவர் தன்னுடைய பெயர் எடுத்து ஆகஸ்ட்டுங்கிற ஒரு மாதத்தை கொண்டுட்டு வந்தார். இவ்வாறாக முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களுடைய சுயநலம், அரசியல் ரீதியான பல காரணங்களுக்காக முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆங்கில கேலண்டர் முறை. அப்போ இது நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல முஸ்லிம்களுடைய பார்வையில் பார்க்கும்போது இது மாற்று மதத்தினருடைய கலாச்சாரம் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, மன் தஷப்பஹ கௌமின் ஃபஹுவ மின்ஹும். சுப்ஹானல்லாஹ், மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் மாற்று மதத்தினருடைய கலாச்சாரத்தை பின்பற்றாங்களோ அவங்க நம்மை சேர்ந்தவர்கள் அல்ல, அவங்க முஸ்லிம்களே கிடையாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆங்கில புத்தாண்டு நாளில், இந்த ஆங்கில புத்தாண்டோட முதல் நாளான இந்த புத்தாண்டு செலிப்ரேஷன்ஸில் மாற்று மதத்தினர் பண்ணுற மாதிரி நம்ம எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, இந்த ஹாப்பி நியூ இயர்னு விஷ் பண்ணக்கூட கூடாது, வாழ்த்து சொல்லக்கூட கூடாது. அப்படி நமக்கு யாராவது வாழ்த்து சொல்கிறாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லக்கூடாது. அன்றைய நாட்களில் கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். நமக்கு ரொம்ப கவலை தர்ற விஷயம் என்னென்னா, இன்னைக்கு எத்தனையோ முஸ்லீம் பெண்மணிகள் கூட புர்காவை போட்டுக்கிட்டு, ஹிஜாப் போட்டுக்கிட்டு பார்ட்டிஸில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, தன்னுடைய கற்பையை இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். எங்கள் அசத்து எப்போவுமே சொல்லுவாங்க, இப்போ ஒரு முஸ்லீம் பொண்ணு வந்து பார்ட்டிக்கு போகிறாங்க, ஹராமான ஒரு விஷயத்தை பண்ண போகிறாங்க, ஒரு ரீல்ஸ் போடுறாங்க, தவறாக பாட்டு பாடி போடுறாங்க, டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போடுறாங்க, ட்ரெண்டிங்காக பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் இஸ்லாத்தை விட்டு நீங்கள் கிட்டத்தட்ட வெளியில் போயிட்டீங்க. அப்படிங்கும்போது எதுக்கு உங்களுக்கு இஸ்லாத்தோட ஆடை மட்டும் எதுக்கு? எதுக்கு புர்காவை போட்டுக்கிட்டு அப்படி ஒரு பாவத்தை பண்ணுறீங்க? எதுக்கு ஹராமான விஷயங்களை பண்ணுறீங்க? ஹராமான ரிலேஷன்ஷிப்ஸோடு நீங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, அதை வீடியோவாகவும் பதிவு பண்ணுறீங்க, பார்ட்டிஸுக்கு போகிறீங்க, புர்காவை கலட்டிட்டு போயிருங்க அப்படின்னு நம்ம ஹசரத் எப்போவுமே அவ்வளோ வருத்தத்தோட வேதனையோட பதிவு செய்வாங்க.
நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னும் இதுக்கு எத்தனையோ பேர் காரணம் கூட சொல்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த குர்ஆன் ஹதீஸோட சட்டங்களை இன்னமுமே நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். கேட்கும்போது நமக்கு அவ்வளவு கவலையாக இருக்குது. முஸ்லிம்கள் நாம் ஒரு விஷயத்தை நம்ம மனசில் நல்ல ஆழ பதிய வைக்கணும். என்னென்னா, ஆயிரத்தி நானூறு வருஷங்கள் ஆகிடுச்சுங்கிறத தாண்டி இன்னொரு ஆயிரம் வருஷங்கள் தாண்டினாலும் கூட குர்ஆன் ஹதீஸுடைய சட்டங்கள் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு, அன்றைய சூழ்நிலை கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். என்றைக்குமே இஸ்லாத்தினுடைய சட்டங்களை பின்பற்றி வாழ்கிறது தான் முஸ்லீமாக நம்மோட கடமை. My life my ரூல்ஸ்னு போ ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு சொல்கிறதுக்கு வேணால் நல்லா இருக்கலாம். ஆனால் உண்மையாக ஒரு முஸ்லீமாக நம்மோட பார்வை எப்படி இருக்கணும் அப்படின்னா, my life Allah rules, நான் அல்லாஹ் என்ன சொல்கிறானோ அதை தான் செஞ்சாகணும். எங்க இஸ்லாத்தில் ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாமல், தெளிவில்லாமல் எந்த ஒரு சட்டமோ எந்த ஒரு விஷயமுமே இல்லை. எல்லாத்துக்குமே சரியான ஒரு கைடன்ஸ் இருக்குது, வழிகாட்டுதல் இருக்குது, கே பதில்கள் இல்லாத கேள்விகளே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு எதுக்கு மாற்று மதத்தினருடைய கலாச்சாரம் சொல்லுங்க? இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரலாம். சரி, அது புத்தாண்டு கொண்டாடக்கூடாது, கேக்கு வெட்டுறது, ஹாப்பி நியூ இயர்னு விஷ் பண்ணுறது கூட நம்ம கூடாது, எல்லாம் சரி. ஆனால் இந்த அளவுக்கு மாற்று மதத்தினருடைய கலாச்சாரம்னு வர்ற இந்த ஆங்கில கணக்குகளை கேலண்டர் நம்ம ஃபாலோ பண்ணலாமா? இந்த டேட்லாம் போடும்போது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தானே நம்ம போட போகிறோம், அதெல்லாம் இஸ்லாத்தில் கூடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி சந்தேகம் நமக்கு வரலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக நம்ம நம்முடைய ஸ்கூல்ஸில், நம்முடைய ஆஃபீஸில், நம்ம வேலை பார்க்குற இடங்களில், நம்ம படிக்கிற இடங்கள்ல, நம்முடைய நோட் புக்கில் நம்ம இந்த மாதிரி நம்ம டேட்ஸ் ஃபில் பண்ணி வச்சுருப்போம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே நேரம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த பதிவின் மூலமாக நம்ம முஸ்லீம் சமுதாயத்துக்கு போய் சேர வேண்டிய ஒரு விஷயமா நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த இங்கிலீஷ் கேலண்டர்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அட் the same time நம்முடைய ஹிஜ்ரி கேலண்டர் நம்ம கிட்டத்தட்ட மறந்தே போயிட்டோன்னே சொல்லலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இங்கிலீஷ் கேலண்டரோட அந்த இங்கிலீஷ் மாதங்களை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம பசங்க கிட்ட கேட்டால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்னு லெஃப்ட் ரைட்டு வருவாங்க. அதே நம்ம பசங்க கிட்ட ஹிஜ்ரி மாதங்கள் பன்னெண்டு சொல்லுங்க அப்படின்னா எத்தனை பேர் முஹர்ரம், சஃபர்னு அந்த மாதங்களை சொல்லுவாங்க? ஈவன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மள எத்தனை முஸ்லிம்களுக்கு அரபி ஹிஜ்ரி அரபி மாதங்கள் ஹிஜ்ரி மாதங்களுடைய பன்னெண்டு மாதங்களுடைய பெயர்கள் தெரியும்? ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம முஸ்லிம்கள் இனி வரக்கூடிய நாட்களில் ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணலாமா? என்னென்னா, நம்ம மாதம் இந்த கணக்கு வழக்குகள் பார்ப்போம், செலவினங்கள் பார்ப்போம், மளிகை ஜாமான் எழுதுவோம், ஏதாவது ஒரு சிட்டையில் ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை எழுதுவோம் இல்லையா? அந்த இடத்துல ஒரு ஓரமாக இந்த ஆங்கில கேலண்டர் படி டேட்ஸ் நம்ம ஃபில் பண்ணுவோம், ஓகே. ஆனால் இன்னொரு பக்கத்தில் ரபியுல் அவல் பிறை பன்னெண்டு, முஹர்ரம் ரெண்டு, ரபியுல் ரபியுல் ஆஹிர் ப பிறை பதிமூன்று அப்படின்னு ஒரு டேட்டை ஃபில் பண்ணுவோமே. நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு இஸ்லாத்தோட அந்த ஹிஜ்ரி பன்னெண்டு மாதங்களை சொல்லி கொடுப்போம், நம்ம பசங்களுக்கு மனப்பாடம் பண்ண வைப்போமே.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு ஹிஜ்ரி மாதங்கள் கணக்கும் நமக்கு புழக்கத்தில் பழக்கத்தில் வந்துடும் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ நமக்கு இப்போ இப்படி ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். சரி, ஹிஜ்ரி மாதம் ஹிஜ்ரி கேலண்டர் அப்படின்லாம் இஸ்லாமிய கேலண்டர்லாம் சொல்கிறீங்களே, ஹிஜ்ரினா என்ன, ஹிஜ்ரி மாதங்கள் பன்னெண்டு என்னென்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரலாம். கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஹிஜ்ரி ஆண்டுகள்ங்கிறத நம்ம எப்படி கணக்கு வைக்கிறோம்? சந்திர கணக்கு வச்சு நம்ம கணக்கிடுறோம். ஹிஜ்ரினா என்ன, ஹிஜ்ரிங்கிற பெயர் நமக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க, ஹிஜ்ரத் செஞ்சாங்க, இடம் பெயர்ந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம முஸ்லீம்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம் பெயர்ந்தது தான் கிட்டத்தட்ட இஸ்லாத்தினுடைய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்புமுனையாக அமைஞ்சது. அதனால தான் ஹஸ்ரத் உமர் லீலாவுடைய காலகட்டத்தில் நாள் குறிப்புன்னு ஒரு த ஒன்று தயார் பண்ணி ஹிஜ்ரி நாள் குறிப்பு, ஹிஜ்ரி ஆண்டு, ஹிஜ்ரியுடைய மாதங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையே புழக்கத்துக்கு கொண்டுட்டு வர்றாங்க. அந்த அரபிக் கேலண்டரோட ஹிஜ்ரி மாதங்கள் மொத்தம் பன்னெண்டு. முதல் மாதம் முஹர்ரம், ரெண்டு சஃபர், மூன்று ரபி உல் அவ்வல், நான்கு ரபி உல் ஆஹிர், அஞ்சு ஜமாதுல் அவ்வல், ஆறு ஜமாதுல் ஆஹிர், ஏழு ரஜப், எட்டு ஷஅபான், ஒன்பது ரமலான், பத்து ஷவ்வால், பதினொன்று துல்கஅதா, பன்னெண்டு துல்ஹஜ். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம இந்த ஹிஜ்ரி ஆண்டு கணக்கில் கூட முதல் நாளான முஹர்ரம் ஒன்று, முஹர்ரம் பிறை ஒன்றில் கூட நாம் நம்முடைய கலாச்சாரத்தில் கூட புத்தாண்டு கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய கட்டளை. அதுதான் இஸ்லாத்தில் இருக்கிற சட்டம். அல்ஹம்துலில்லா. ஆக வாழக்கூடிய நாட்களில் இஸ்லாத்தினுடைய எல்லா விஷயங்களையும் சரியான புரிதலோடு அணுகி நேர்வழியில் வாழ்ந்து நேர்வழியில் வஃபாத்தாகும் நற்பாக்கியவான்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.